இப்பொழுதும் தேவ செய்தியினுடைய தலைப்பு, சபையில் பெண்கள் முக்காடு போட வேண்டுமா, போட வேண்டாமா? இன்னைக்கு அநேக நவீன சபைகள் வந்துவிட்டது. வெளிநாட்டுக்கு போகிற அநேக ஊழியர்கள், பெண்கள், பைபிள் காலேஜ் படிக்கிற அநேக வாலிபர்கள் இங்கே தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவில் வந்து எல்லாம் கலாச்சார சீரழிவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, சபையும் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். வேதத்தினுடைய அடிப்படையை மாற்றி இவர்களாகவே ஒரு காரியத்தை செய்து கொண்டு பிரபலமாக ஊழியம் செய்கிற அநேக பெண்கள் முக்காடு போடுகிறதில்லை. வாலிப பிள்ளைகள் முக்காடு போடுகிறதில்லை. வாலிப பிள்ளைகள் சபைக்கு வரும் பொழுது ஜீன்ஸு பேண்ட்டு, டிஷர்ட்டு இப்படிப்பட்ட காரியங்கள் அநாகரிகமாக ட்ரெஸ் அணியக்கூடாது. ஆமென். தகுதியான வஸ்திரம், நம்ம தமிழ்நாட்டு பண்போட இருக்கிற வஸ்திரத்தை உடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதிமூன்று வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். ஒன்று, ஜெபம் பண்ணுகிறது போதாவது தீர்க்க தரிசனம் சொல்லுகிற போதாவது தன் தலையை மூடிக்கொள்ளாதிருக்கிற எந்த ஸ்திரீயும் தன் தலையை கனவீனப்படுத்துகிறாள். அது அவளுக்கு தலை தலை சிரைக்கப்பட்டது போல் இருக்குமே. அப்போ பெண்கள் முக்காடு போட வேண்டும். பெண்கள் நிச்சயமாக கட்டாயமாக வேத சத்தியத்தின்படி எல்லா திருச்சபைகளில் இருக்கிற பெண்கள், பாஸ்டர் அம்மாவாக இருந்தாலும் சரி, பாஸ்டர் அம்மாவுக்கு அம்மாவாக இருந்தாலும் சரி, கடகோடி விசுவாசனுடைய வாலிப பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்கள் முக்காடு போட வேண்டும். ஸ்திரீயானவள் முக்காடிட்டு கொள்ளாவிட்டால் தலைமயிரை ஆமா கத்திரிக்கப்பட கடவள். தலைமயிர் கத்திரிக்கப்படுகிறதும் சிரைக்கப்படுகிறதும் ஸ்திரீக்கு வெட்கமானால் முக்காடிட்டு கொண்டிருக்க கடவுள். ஒருவேளை நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணீங்க, முக்காடெல்லாம் தேவையில்லை பாஸ்டர், வெளிநாட்டில் போடுறாங்களா, அவங்களாம் பாருங்க எப்படி ஆராதிக்கிறாங்க, சூப்பராக ஆராதிக்கிறாங்க, அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒவ்வொருவரும் மொட்டை அடிச்சிங்க. மொட்டை அடிச்சுக்கிட்டா முக்காடு வேண்டாம். இல்லை என் முடி வேணும் அப்படின்னா முக்காடு போடுங்க. ஒன்று ரெண்டுத்தில் எதனா ஒன்று செய்யுங்க. பெண்கள் முக்காடெல்லாம் தேவையில்லைன்னு சொன்னால் மொட்டை அடிச்சிங்க. ஐயோ முடிதான் எனக்கு அழகு அப்படின்னா முக்காடு போடுங்க. ரெண்டுத்தில் எதனா சொல்லுங்க. உங்கள் முடியை காட்டுறதுக்கும் உங்கள் அழகை காட்டுறதுக்கும் சபை இடம் அல்ல. நீங்கள் எந்த இடத்துல ஜெபிக்க போனாலும், ஜெபிக்கிற இடமா இருந்தாலும் பெண்கள் முக்காடு போட்டுக்கிட்டு தான் ஜெபிக்கணும். இது பரிசுத்த ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிற காரியம்.